நடைபெறும் என்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணிக்கு தலைமைச் செயலகத்தில் இந்த கூட்டம் நடைபெறும் என்று சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். அனைத்து கட்சி கூட்டத்தில் அரசியல் கட்சியினரின் கருத்துக்கள் கேட்கப்படும் என்றும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். நாளை மறுநாள் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவிப்பு. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு தலைமைச் செயலகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்று சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, சொல்லுங்க, இருபத்தி மூன்றாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும்னு தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். தலைமைச் செயலகத்தில் இந்த கூட்டம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்குங்க.
தேர்தல் நடைமுறைகள் அமலில் இருக்கக்கூடிய சூழலில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. இது தொடர்பாக இதற்கு முன்னதாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடத்தப்படும். அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பிற்பகல் பனிரெண்டு மணி அளவில் தலைமைச் செயலகத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இதில் அரசியல் கட்சியினரின் கருத்துக்கள் இந்த கூட்டத்தில் கேட்கப்படும். குறிப்பாக தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையில் ஒரு கூட்டம் ஒன்று தமிழகத்தில் நடைபெற்றது. அப்போது அனைத்து கட்சிகள் தரப்பிலிருந்தும் பல்வேறு கோரிக்கைகள் தேர்தல் ஆணையத்திற்கு வைக்கப்பட்டிருந்தது. அவர்களும் கருத்துக்களும் கேட்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதன் பின்பாக தலைமை தேர்தல் அதிகாரி தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதில் அனைத்து கட்சியினரும் கலந்து கொண்டு தேர்தல் தொடர்பான தங்களது கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கின்றனர். குறிப்பாக தேர்தல் நடத்தும் போது அரசியல் கட்சிகள் சார்பாக பூத் ஏஜென்ட்டுகள் அங்கு இருப்பார்கள். ஆஹ் அவர்கள் நியமிப்பது, அவர்கள் அங்கு செல்வது, அதற்கான நடைமுறைகள், அதில் ஏனும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தொடர்பாக பேசப்படும். அது மட்டும் இல்லாமல் வாக்காளர் பட்டியல் விவரங்கள் தொடர்பாகவும் ஏதேனும் குளறுபடிகள் இருக்குமாயின், அவர்களுக்கு சந்தேகம் இருக்குமாயின் அது தொடர்பாக எல்லாம் தேர்தல் அதிகாரியிடம் எடுத்துரைக்கப்படும். குறிப்பாக இரண்டு இடங்களில் ஒரே பேர் இருப்பது போன்ற சிக்கல்கள் சில இடங்களில் என வாய்ப்பிருக்கும். அதை நிவர்த்தி செய்வது தொடர்பாக எல்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்படும். குறிப்பாக நாளை நடக்க இருக்கக்கூடிய கூட்டம் என்பது நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகள் தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய கோரிக்கைகள் தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டமாகவே இது பார்க்கப்படுகிறது.
மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அனைத்து கட்சியினரின் கூட்டம் நடைபெறுகிறது. தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.